என் செல்ல குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த ஒரு கஷ்டத்திற்கான கடைசி இரவிது. சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் வரக்கூடிய முதல் செய்தியில் என் குழந்தை நீ மனமகிழத்தான் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து உனக்கான நல்லதொரு தீர்வை கொண்டு வந்திருக்கின்ற இந்த தாயானவள் இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த செய்தியிலிருந்து நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போவதை நீ உணரப்போகின்றாய். விடியலில் வரக்கூடிய முதல் செய்தி என் பிள்ளையின் மனதை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும், இத்தனை நாளும் உன்னை கஷ்டத்திற்குள் ஆளாக்கி அதிலிருந்து மீண்டு வரவிடாமல் உன்னை செய்த அத்தனை விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் இல்லவே இல்லை என்கின்ற நிலையை உனக்கு உருவாக்கிட உன் அம்மா நான் வருகின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது மாதத்தின் தொடக்க நாள். பங்குனி மாதம் 1ஆம் தேதி இந்த வராகி உனக்கான ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இன்றுதான் உன்னுடைய அத்தனை கஷ்டத்திற்கும் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சோதனைக்கும் கடைசி நாளாக மாறி இருக்கின்றது. இனி நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியான புரிதலில் கொண்டு உனக்கான அத்தனை தேவைகளையும் நீ சரியாக நிறைவேற்றிக் கொள்ள முன்னே வந்து கொண்டே இரு. எந்த இடத்திலும் தயக்கம் காட்ட வேண்டிய நேரம் அல்ல. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியான செய்திகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து விட முடியும். இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பங்களிலும் இருந்தும் உன்னால் மீண்டு வர முடியும். அந்த அளவிற்கு உனக்கு மன வலிமையும் மனதைரியத்தையும் தெய்வங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டது போக இப்பொழுது நம் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது என்று நீ நல்ல எண்ணத்தோடும் தெளிவான மனதோடும் செல்லத் தொடங்கி இருக்கின்றாய்.
அப்படியானால் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனதாக்கி நான் தர நினைக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட்டாயல்லவா? எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான அற்புதமான இந்த வாழ்க்கையை இனி நிறைவாக வாழ முடியும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நல்ல விஷயங்கள் இனி உன்னை சுற்றி நடக்கும். எந்த நொடியிலுமே நீ சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. கண்ணீரோடும் கவலைகளோடும் இருந்து கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய பெருமகிழ்ச்சியை தேடி என் பிள்ளை எப்பொழுதும் உன் மனதை நீ தயாராக வைத்திரு. வராகியின் அன்பினை பெற்றுக்கொண்ட குழந்தைகள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டார்கள். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை தொலைக்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து இவர்களால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். நல்லது நடக்கப் போகின்ற தருணங்களில் இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சரியாக நீ பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் எதிர்வரக்கூடிய நேரங்களில் உன்னால் சரியானபடி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது என்னாலும் உன் புரிதலில் இருக்க வேண்டும். என் குழந்தையை வேதனைப்படுத்துவார்கள், வேண்டும் என்றே சோதனைகளை கொடுப்பார்கள், மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த துடிப்பார்கள். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையை விட்டு உன்னை ஓட வைக்க எண்ணுவார்கள். அவமானப்படுத்தினால் போதுமே என் பிள்ளை, அதன் பிறகு நீ திரும்பி கூட பார்க்க மாட்டாயல்லவா? ஒரு பொழுதும் இந்த நிலைக்கு நம் வாழ்க்கை சென்றுவிடக்கூடாது என்று எண்ணுவாயல்லவா? அப்படியானால் அதன் பிறகு அவர்களின் ராஜ்யம்தானே. நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? என்னை அவமானப்படுத்தி அப்படி ஒரு இடத்தை நீ பிடிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். நானே உனக்கு அந்த இடத்தை விட்டு கொடுக்கிறேன் என்றுதான் என் பிள்ளை யோசிக்கிறாய்.
இப்படித்தான் என் குழந்தையின் மனது எதையும் யாருக்கும் விட்டு கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற மனது. எப்பேற்பட்ட நிலையிலும் நமக்காக நம்மிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை பெறுவதற்காக யாரும் இங்கே கஷ்டப்பட வேண்டாம், யாரும் இங்கே வேதனைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுத்து விட்டால் நாமே அத்தனையையும் விட்டு கொடுத்து விட்டு சென்று விடலாம் என்றுதான் என் பிள்ளை நினைக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணத்தினாலும் உன்னுடைய இந்த செயலினாலும் இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்தது ஏராளம். மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து கொடுத்தே இப்பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றாய். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், விட்டு கொடுத்தவன் ஒரு பொழுதும் கெட்டு போவதில்லை. ஆனால் எதை எதற்காக விட்டு கொடுக்கிறோம் என்பதில் கவனம் வேண்டும். உண்மையில் நீ விட்டு கொடுப்பதை பெறுவதற்குரிய தகுதி இவர்களுக்கு இருக்கிறதா என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ இருந்து விட்டாயானால் நடப்பது அத்தனையிலும் இருந்து உனக்கு மிக பெரிய விடுதலை கிடைத்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களிடத்திலிருந்து உனக்கு ஒரு தெளிவு பிறந்துவிடும். நாம் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் இவர்களை தவிர என்ற ஒரு முடிவு உனக்கு கிடைக்கும். உன்னுடைய மனதிலிருந்த எத்தனையோ பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வுகள் இதன் மூலமாகவே கிடைத்துவிடும். ஏனென்றால் அத்தனை துன்பங்களுக்கும் இவர்கள்தான் காரணமாக இருந்திருப்பார்கள். சூழ்ச்சிகளையும் துன்பங்களையும் உனக்கு கொடுத்து உன்னிடத்திலிருந்து நிச்சயமாக அத்தனையையும் தன்னுடையதாக இவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டியும் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்து விட்டது. எல்லாவற்றையுமே நாம் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தாயின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் அடையப் போகின்றாய். இந்த தாயினுடைய பேரன்பினால் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னோடு எதற்காகவும் நான் இருக்கிறேன் என்பது உன் புரிதலாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு விடியலுமே உனக்கான விடியலாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு விடியலும் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பதாகத்தான் இருக்கும். எல்லாவற்றையும் தாண்டியும் நீ இந்த வாழ்க்கையை வாழத் துடிக்கும் பொழுது அம்மா உனக்கு உறுதுணையாக இருக்க மாட்டேனா என்ன?
எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் நான் உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்க மாட்டாய். அந்த அளவிற்கு உனக்கு பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். பல நல்ல தருணங்களை நான் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுப்பேன். எல்லாவற்றையும் கடந்து நாம் வாழ வேண்டுமல்லவா? ஏனென்றால் உன்னை நான் எப்பொழுதும் கண் திறந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். யாருமே இல்லாத பிள்ளைகள் கூட அங்கு வாழ நினைக்கும் பொழுது உனக்கு இந்த தெய்வம் துணைக்கு நிற்கும் பொழுது நீ ஏன் வாழ வேண்டும் என்று நினைக்காமல் இருக்கப் போகிறாய்? ஏதாவது ஒரு விஷயம் உன் மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்துகிறது. ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை வாழவிடக்கூடாது என்று சொல்கிறது. அந்த விஷயத்தை ஒரு முறை நீ எதிர்த்து பார். அந்த விஷயத்தை ஒரு முறை எதிர்த்து நின்று நான் எதற்காக உனக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லிப்பார். அந்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே மறைந்துவிடும். அதன் பிறகு நீ நினைத்தது போல் மட்டும்தான் இந்த வாழ்க்கை இருக்கும். நீ ஆசைப்பட்டது போல் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உன் முன்னால் இருந்து கொண்டிருக்கும். நடப்பதை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியானதாக பெற்றிடுவாய். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் புதிதான காரியம் அல்ல. இது என்றுமே உன் வாழ்க்கையில் ஒரு தொடர்கதையான விஷயம்தான். எல்லா நிலையிலுமே நான் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் பிரச்சனைகளுக்கும் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கும் கலங்காதே. எந்த நிலையானாலும் நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் என் குழந்தை இந்த வராகியின் அன்பை நீ உன்னுடையதாக உறுதுணையாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அதுவே போதும். நல்ல நேரம் உனக்கு வரும். நல்ல மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையை கொடுக்கும். எண்ணற்ற திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும். எதிர்பாராத பல திருப்பங்களும் எதிர்பாராத பல விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறும்.
இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கானது அல்ல என்பதனை புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய வெற்றியை உறுதி செய்ய நீ முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய வெற்றி அங்கே உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதை நீ பெற்றுக்கொண்டு நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி அடையப் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்பத்தை உனக்கு எதிராக பயன்படுத்த பல சூழ்ச்சிகள் நடக்கின்றது. இதனை நீ உனக்கு சாதகமாக்கி விட்டாயானால் அதன் பிறகு உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு விடியலில் வரக்கூடிய முதல் செய்தி அம்மாவின் செய்தி, அம்மா தருகின்ற வெற்றி செய்தி. இதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கு. எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் இந்த மாற்றங்கள் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளுக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக தயார்படுத்திவிடும். கஷ்டங்களும் கவலைகளும் மறந்து நீ நல்லபடியாக வாழ ஆரம்பித்து விடுவாய். உனக்கென நான் தர நினைப்பது எல்லாம் இனி உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதும். தாயானவளின் அன்பும் உன்னுடைய நம்பிக்கையும் நிச்சயமாக உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தும். என் பிள்ளையே, கஷ்டத்தை கண்டதும் பதறினாய். வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை பார்த்ததும் பதற்றமடைந்தாய். ஆனால் இதையெல்லாம் தாண்டி கடைசியில் உனக்கான நிம்மதியை கண்டதும் என் பிள்ளை அத்தனையையும் மறந்தாய் அல்லவா? அதுதான் வாழ்க்கை. உனக்கு நிம்மதி என்ற ஒன்று நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அது உன்னுடைய எண்ணங்களினால் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்களினால் மட்டும்தான் அது உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எண்ணத்தை தெளிவாக வை. நீ செய்கின்ற செயல்களை சரியாக செய். நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தைக்கு நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தையினால் நிச்சயமாக புரிந்து கொள்ளப்படும் என்பதனை நீ உணர்ந்தாலே இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதை கொடுக்கும். இந்த விடியலை நல்லபடியாக கடந்து வா. நாளைய மாதத்தின் தொடக்க நாள் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தையும் நல்ல செய்திகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.